மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னபடியே இப்படி சொல்றவ திருத்து பொண்ணு? என்னால முடியாது ஆத்தா. முடிவு எடுக்கிறதா வீட்டுலயே முடிவு எடுத்து வர வேணாமா? நான் கேட்க மாட்டேன். ஆத்தி ஏன்டி வேணாம் அப்படி பண்றவ? எக்கோ எக்கா அக்கா நீ சொன்னா கேக்கும் காய விட்டு கிளவி. அத்தை எது சொன்னாலும் சரியாத்தான் இருக்கும்னு சொல்லுமுக்கா. நான் சொன்னா காய்ச்சி முச்சு காய்ச்சி முச்சு கிடந்து கத்தி தொலையுமுக்கா. அக்கா அதை மொட்டை அடிக்க சொன்னதே எனக்கு பெரும் பாடா போச்சுக்கா. ஆனாலும் அதையும் வாங்கிக்கிட்டே விட்டுருச்சுக்கா. உட்காருவோம்னா சொல்லிச்சு எடுவட்டு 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 விடு கிடு ஓடாது. இந்த கிளம்பி தெரியுமா? அந்த நெட்டுக்குட்டியில கேளு, நீ பேசாம போயிட்டேன். அதை வச்சு உட்கார வச்சு அமுக்கி அந்த முடிய வச்சு எடுக்க முடியா போதும் போதும் ஆகி போச்சு. அக்கா இதை சொன்னா திட்டுமுக்கா, நீ சொல்லுக்கா. ஆத்தே யோ மாமியா பாடு மருமக பாடு, இதுலயே அடுத்தவ எங்களை இழுத்து வர்றிய சொல்லுங்க. அது பேசாம அவளை இவளை நிறைய திட்டி போச்சு, அப்புறம் நல்லா இருக்குமா? கரமா கூட்டத்துக்குள்ள நின்னுக்கிட்டு முடியாது. எது வந்தாலும் உங்க குடும்பத்துல பேசி அடிச்சு வர மாட்டீங்க. இன்னும் வந்த இடத்துல போன இடத்துலயுமா முடி எடுப்பியே. எது வந்தாலும் நீங்களே பாத்துக்கிறங்க உங்க குடும்ப பிரச்சனைய. ஏன் என்ன எப்படிங்க ஆளை அப்படிங்கிற? அப்ப நீ பண்ண மாட்டே, எதுவும் உதவி பண்ண மாட்டேன், ஹெல்ப் ஹெல்ப்புக்கு வர மாட்டேன், எது வந்தாலும் நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்றேன். சரிதான் விடு விடு. நெட்டு, ஏய் நெட்டு, அடி வீணா போன தண்டைக்கு வா. நீ நான் கம்பெனிக்கு எதுவும் உதவி செய்வியா இல்ல நீயும் எப்படி அக்கா மாதிரி கலந்துக்கிருவியா? எருமை எப்படி 7 கிலோமீட்டர் தூரம் தான் அங்க நிப்பாங்க. வந்து தொலைங்க வா, பக்கத்துல வாடி.
ஆ ஒன்றும் புரியலையே. இன்னொருத்தர சொல்லு. இந்த குச்சு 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 திரும்ப சொல்லு. ஆ ஆ ஆ அத்தி ஐயோ எம்மா சரியா வருமாடி?
அதெல்லாம் சரியா வர முடி. நான் சொல்ற மாதிரி மட்டும் பண்ணு, எல்லாம் சரியா போயிடும், சரியாயிரும். ஐயா என்ன கூத்து அடிக்கிறாளுங்கன்னு சொல்லி அந்த ஐத்த வேற காவு காவு கத்துமே. என்ன பண்ண போறாளுங்கன்னு தெரியலையே. எது இருந்தாலும் சரி நம்ம ஓரம் சாரமா ஓரத்துல போய் நின்றுக்குருவோம். அந்த அத்தை வாய் கைக்கு வந்தது மாதிரி எதுவும் திட்டி விட்டு பேசி போச்சுன்னா அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு வம்பு. யாண்டி நெட்டு, இப்போ ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? நல்ல நாக்க நீட்டி சாமி கிட்ட மண்டி போட்டு வேண்டிக்கிட்டோம்னு வைக்கியே, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமா? பொண்ணு பொருளா சேருமா, நகை நட்டா சேருமா, இந்த சுகர் பிரஷர் இப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்க வியாதி கிதி பொண்ணு வரமா அத்துப்படியா போயிருமா, தெரியுமா உனக்கு?
ஆ அப்படியா? ஐயோ திட்டி புருவாளே. ஆமா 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 ஆமா, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. அது இன்னைக்கு தான் தெரியுது, எனக்கெல்லாம் எப்பவோ தெரியுமே.
யார் தாயி இவளுக்கு என்ன பேசிக்கிறாளுங்க? என்னமோ வேண்டிக்கிட்டா எல்லாம் வருமா போகுமா அப்படின்னு சொல்லிக்கிறாளுங்க. ஆடி வேண்டுதல் பண்ணுனா சுவர் வராதே பிரஷர் வராதுன்னு சொல்றாளுக. நம்மளுக்கு சொல்றாளுகளா பத்தியா? வீட்டு பெரிய மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாளுகளா பத்தியா? நம்ம வீட்டு கோமரி பொண்ணுங்க அது பெல்லாதவளுகடி. நம்ம வேலையில பார்த்து கொடுப்போம்னு சும்மா ஐஸ் பண்ணிக்கிட்டு திரியிறாளுக. நம்ம நல்லா இருந்து விட்டோம்னா அப்புறம் வேலையில ஒண்ணு பார்க்க மாட்டோம்ல. அதெல்லாம் சொல்ல மாட்டாளுக, சொல்ல மாட்டாளுக. அவங்களே பாத்துக்கிறாளுக. சும்மா பிரஷரை விடு. ஆட காணுமே ஒரு மாசத்துக்கு லவ கட்டிட்டு முழுங்கினா கிடக்குது. அது நகை நட்டு பணம் சொல்றாளுகளே, அதெல்லாம் கிடைக்குமாம்ல. எனக்கு 10 பவனில காசு மேல போடணும்னு 7-8 வருஷமா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க நடக்குதுங்கிற இருக்க.
சூப்பர் நீ போட்ட ரூட்டு. உன் மாமியார் சுவருக்கு பயந்துக்கிட்டு வருதா இல்ல தங்க நகைகளுக்கு கேட்டுக்கிட்டு வருதா? எப்படியோ ஆள் வருது வருது வருதுடியோ.
வருதா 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 தெரியும் எனக்கு. இது கூட என் வீட்டு கிழவி எப்படி தெரிஞ்சுக்கிறாட்டி? என்ன மருமகனா சொல்லு. சரி சரி சரி, அந்த நிக்கிறார்ல பூசாரி, அவரை கூட்டிட்டு வா. போ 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 போ. ஏன் என்னடி அது? என்ன மறைச்சு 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 வச்சு குருசூடி மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என்னது அது? ஏதோ சோறு வராது, பிரஷர் வராது, நகை வரும், பணம் வரும்னு சொல்றீங்களே, எங்களுக்கு சொல்லப்படாது. நீங்க ஆண்டு அனுபவிக்கலாம்னு பாக்குறீங்களாக்கு? சொல்ல முடியும். என்னடி அது? இல்லையே, இல்லையே, ஒண்ணும் இல்லையே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. காதுல விழுந்துருச்சாக்கு? என்ன விழுந்துச்சு? அது ஒண்ணு இல்ல, என் வீட்டு கிளவிட்ட பாவம் சொல்றதெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னுட்டு போயிட்டு போகுது. நம்ம மட்டும் நல்லா இருந்தா எப்படி? என் வீட்டு கிழவி நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். நீ என்னமோ பண்ணுப்ப, நான் என் வீட்டுக்கு கிழவிக்கு சொல்லியே ஆகுவேன். என் தங்க மத்த என்ன பெத்தார் என் மாமியாவுக்கு நான் சொல்லிட்டே ஆகுவேன். என் மாமியா நான் நட்டோட நல்லா ஆயத்தோட நோய் நொடி இல்லாம இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. ஆமா, அது ஒண்ணு இல்ல. என் வீட்டு கிழவி இங்கிட்டு வா அத்தை, வாங்க. அங்க ஒருத்தன் தான் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த ரோஸ் கலர் பாடு சிவப்பு கலர் போட்டுக்கிட்டு சட்டை போட்டு உட்காந்துருக்கல, அவங்க வருஷம் வருஷம் நாக்க நீட்டி வேண்டுவாங்களா இங்க வந்து. சுகர் வரலையா, பிரஷர் வரலையா, பணமும் நகையும் கொட்டும் கொண்டு கொட்டிக்கிட்டே இருக்குதா. அதை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என் மனசு ஒரு வெள்ளியான மனசு கிடக்குமா, மனசுக்குள்ளே வச்சிருப்பேனே, அதுவும் உனக்கு சொல்லாம இருப்பேனே. அது அப்படித்தே, வேற ஒண்ணும் இல்ல. கோயில்ல நாக்க நீட்டி வேண்டிக்கிறணுமா. அடி இது என்னடி, அடி கண்ணை மூடி வேண்ட, கண்ணை திறந்து வேண்ட, ஒரே மனசார முருகான வேண்டும்னு சொல்லுவாங்க. இது என்ன புதுசா இருக்குது, புது வழிமுறையா இருக்குது. இருக்க இருக்க நம்மளுக்கு தெரியாம இருக்கணும். என்ன இப்ப ஒரு நிமிஷத்துல நாக்க நீட்டி வேண்டி போறேன், இதுல என்ன இருக்குது? நெத்தனத்த வீட்டுக்கு போய் வேண்டிக்கிறேன். அத்தை அம்புட்டு ஆர்வமா? அட என் வாடி என் ராசாத்தி, எங்கிட்டு வாங்க. அப்படி கிழக்கு முகமா பார்த்து, கிழக்கு பார்த்து எது பண்ணாலும் நல்லா கிழக்கு முகத்தை தானே பண்ணணும். இங்கிட்டு கிழக்கு பார்த்து நில்லுங்க. வாங்க வாங்க அத்தை, வாங்க. வாங்க அத்தை. என் புட்டே ஆர்வ ஆர்வ கோளாறுல சுத்தி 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 என்னையவே சுத்துறிய. கோயில சுத்தினாலும் புண்ணியம் கிடைக்கும். என்னட்டோ நல்லா பட்டைய நல்லா இந்த கணக்கு அந்த கணக்கு பட்டையை அடிச்சு விடுறி. அடி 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 பட்டைய.
மண்டை எங்க இருக்கு? மண்டையும் காணா, நெத்தியும் காணா, முகரையும் காணா, மூஞ்சியும் காணா, எல்லாம் ஒண்ணு மாதிரி ரவுண்டால இருக்குது. என்ன சந்தனம் மூஞ்சி புல்லா அப்படி இருக்குது. சரி ஒரு பக்கெட்டை போட்டு விடுவோம்.
கிழமே ஆரம்பிச்சிடலாமா? நாக்க நீட்டுங்க, எல்லாம் எல்லாம் சரியா போயிட்டு இருக்குது. நாக்க நீட்டி முருகான்னு கண்ணை மூடி கண்ணை மூடி நில்லுங்க பாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. சரி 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 சரி, அப்படி அப்படி அப்படி, முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சு, குத்தியாச்சு குத்தியாச்சு. அத்தை கிழவி, நாக்க நாக்க உள்ள உள்ள இழுக்க கூடாதீங்க. மேல அலகு குத்தி இருக்கு, அலகு குத்தி இருக்கு. குத்தியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வாழைப்பழ ஊசி குத்துறமே நைஸா அழகா. எல்லாம் அனுபவம் இல்ல, அந்த ஐயா சூப்பரா குத்தி போட்டாரு. பாத்து பாத்து, அப்படி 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 அப்படி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அம்பிடுதே அம்பிடுதே அம்பிடுதே. டோர மாட்டேன், உருமக்கூடாது உருமக்கூடாது. உருமாம அப்படியே இல்லை. இப்போ மனசார உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வேண்டிக்க வேண்டிக்க, எல்லாம் நடக்கும். ஆ ஆ, ஆ, சரி. ஏய் மரசா, சும்மா அந்த குழாவை போறேன்னு சொல்லிட்டு ஊ ஆன்னு கத்தக்கூடாது. பேசாம போடுறது ரேட்டு கம்மன் நிக்கணும்.
என்ன சொல்ற? புரியுது புரியுது புரியுது. என்ன சொல்ற? புரியுது. வேண்டுதல் வச்சு அடி என்னடி ஏதுன்னு கேக்குறேன். ஆமா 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 ஆமா, வேண்டுதல் எல்லாம் வீட்டுக்கு பெரிய மனுஷன் தான் பண்ணணும், பண்ணணும் தான் பண்றான். சாமியோட அருள்லாம் மொத்தமா உனக்கு தான் கொட்டி கிடக்க போய் கொட்டி கிடக்கு கொடுக்கும். அப்புறம் சில்லற சில்லறையா தான் எங்களுக்கெல்லாம் கிடைக்கும். பரவாயில்ல, வா, கோயில கோயில மெதுவா மெதுவா போய் சுத்திட்டு வந்துருவோமா? நெட்டு அந்த கையை பிடி, நான் இந்த கையை பிடிக்கிறேன். மெதுவா அத்தை வாங்கத்தே, வாங்கத்தே, மெதுவா வாங்கத்தே. எக்கோ, நீ வாயை திறந்து பார்த்தது போதும்க்கா. எக்கா புடிக்கா, என் மாமியா கால்ல விழுந்து நல்லா கும்பிட்டு விழுந்துட்டு மெதுவா மெதுவா ஆளை புடிச்சு மெதுவா மெதுவா கூட்டிட்டு போக்கா, வாக்கா. இந்த கூட்டிட்டு போறபடி எதையோ அதையும் இதையும் சொல்லி அப்படியே நாக்குல அலகு குத்தி விட்டு புட்டேன். சரி வாங்க பெரிய மனுஷி, நான் கூட்டிட்டு போறேன். ஏத்தே, எல்லாம் அவளுக தான், என்னைய பார்க்காதீங்க, நான் ஒண்ணும் பண்ணல, அவளுக தான் எல்லாம் பண்ணாளுக. வாங்க, நான் கை தாங்கல மெதுவா கூட்டிட்டு போறேன். சரி, குத்துறது குத்தியாச்சு சாமிக்கு. நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு வாங்க வாங்க வாங்க.
ஏப்பா வனரோசா பெரிய மனுஷியை போட்டுக்கிட்டு நீ வேண்டுதல் வச்சுனா நீங்க நம்ம தான் பண்ணிக்கிறேன்னு. பெரிய மனுஷி அவங்க வேண்டுதல் வச்சா பரவாயில்ல, அவங்க மேலேயே என்னப்பா இது?
இங்க பாருங்க மச்சான், நான்லாம் ஒண்ணு வேண்டிக்கல, நேத்திக்கல வைக்கல. அதுதான் பேர வேணும் பேர வேணும் பேர வேணும், ஆம்பளை பிள்ளை வேணும், வாரிசு வேணும்னு அப்படி இப்படின்னு அதுதான் வேண்டிட்டு இருந்துச்சு. அப்புறம் வேண்டிக்கிறது, அப்புறம் மறந்த மாதிரி நடிக்கிறது பயந்துகிட்டு. நான் வந்து கேளுங்க சொல்லி சொல்லுங்க, உங்க அம்மா வேண்டிக்கிட்டாளா இல்லையா? வாய்க்கு கைக்கு சொன்னது புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் வாயே திறக்கல. அப்புறம் குத்தி தானே விடுவோம். ஏன் சொல்லணும், ஏன் நேரணும்? ஆமா
அட ஆமாண்ணே, அம்மாவும் அப்படி இதான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பேர வேணும் பேர வேணும்னு சொல்லாம கூட வனரோசா சத்தம் போடும். என்ன பேரன் பேரன் பேத்தி பொம்பளை பிள்ளை பிள்ளை இல்லையேன்னு சண்டை போடுவா. அவங்க ஆசை ஏதோ சரி ஆசைப்பட்டு போறாங்க நேர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் ஒண்ணுமே சொல்லல. வனரோசா அப்படி திடுதிப்புடு அழகை குத்தி விடணும்னு நானும் நினைக்கல.
ஆமா மச்சான், வந்த கையோட மொட்டையை போட்டு போட்டு அழகா குத்திட்டோம்னா நேர்த்திக்கடை நிறைவேறின மாதிரி போயிரும்ல. அது ஏன் நினைச்சு போட்டோம், அதனாலதான் மச்சான். அப்புறம் நான் சும்மா வீம்பு கவலை போட்டு இது பண்ணி விடுறேன் பெரிய மனுஷன்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, சாமிக்கு தானே எல்லாம் சரியா போயிரும்.
சரி சரி, இப்போ அதுக்கு என்ன? அதான் அளவு குத்தியாச்சும் முடிஞ்சிச்சு. கோயிலை சுத்தி வந்தோம்னா கிளம்ப முடியாதானே கழட்டிட்டு. அடியே வளரசா, அழகை கழட்டோம்னா அரை கிலோ அல்வா வாங்கி கொடுத்தா எல்லாம் உன் மாமி அமைதியாகி போயிடும். வா.
மாமியார் எத்தே என்ன அங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஏதோ யோசனையிலே வாழைப்பழத்தை கையில வச்சுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கீங்களே. அலுமார் சாமி அங்கிட்டு இங்கிட்டு திரியிறாப்புல வந்து ஒரே கவ கவி கொண்டு போயிடப்புல, பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. எத்தே எத்தே நீங்களே தான் நேற்று கடை வச்சீங்களா? மறந்துருந்து போயிட்டீங்களா? அப்படி இருந்தா சொல்லிருங்க, நேற்று கேட்ட நிறைவேற்றிட்டு போயிருவோம்.
இல்ல இல்ல, நான் ஒரு நேத்து இடம் வைக்கல, எல்லாம் அப்புறம் பாத்துக்கிடுவோம். நீ போய் உன் சோழியை பாரு, போ போ.
ச்சே, ஆஹா, நம்ம வீட்டு கிளம்பி மாட்டாம போயிருச்சேன். சரி விடுடி நட்டு, ஒரு நாள் மாட்டாமலா போயிரும். அன்னைக்கு வச்சு செஞ்சு விட்டு போருவோம்.
அடி கோயிலுக்கு வந்த புட்டு இவளுக்கு பத்தியெல்லாம் இந்த மருமக காரியெல்லாம் எப்படி கொலை வரியா சுத்திக்கிட்டு திரியறாளுங்கன்னு நல்ல வேலையா போச்சு இவள்கிட்ட எல்லாம். தம்பி, அந்த மஞ்சள் கலர் தட்டி இல்ல, அதை விட இது நல்லா இருக்கு. அந்த அரக்கு கலர் காப்பி கலர்ல இருக்குல்ல, அதை நம்ம பிச்சு தாங்க. அதை பாப்பா தின்னு பாப்போம், தின்னுக்கிட்டு சொல்றேன். அண்ணே, எங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு இவரு? அண்ணே, அந்த அலுவா அரை கிலோவு, அரை கிலோ பஞ்சாமிர்த டப்பா ஒரு 10 டப்பாவும், பொரியல்ல ஒரு 2 கிலோ போடுங்க. ஆமா, ஏன்டி வேற போதுமா? ஊர்ல போய் நான் போவோம், கோயிலுக்கு வராதவங்களுக்கு கொடுக்கணும்ல. போடுங்கண்ணே. எங்க பாத்துக்கிட்டு இருக்காரு இவரு? ஏக்கா, இந்த ஏத்தாப்புல நிக்கிறது என் வீட்டு கிழவியான்னு பாரு. என்ன பழனிக்கு வந்து ஒரே மொட்டை மயமா இருக்கவும் என் வீட்டு கிழவி அடையாளம் தெரியல. எல்லாரும் ஒரே மாதிரி தெரியுது. மண்டை மண்டை கிழவி தானே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அட, புள்ளையில பாத்துக்க சொன்னா இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க அலுவா கடையில.
ஏய் விடு விடு, வரட்டுதான் அப்படியே போயிட்டு வருவோம்னு வந்திருக்கேன். எதை வாங்கி தின்னுட்டு போமேன்னு வந்திருக்கேன்.
ஏன் எருமைக்கிட, நீ வேற சும்மா இருடி. புள்ளையில விட்டுட்டு வந்து பாத்துக்கன்னு சொல்லிட்டு வந்தா எங்களுக்கு கடை பக்கம் தெரியுது, அது சாம தெரியுது. யாருமே இல்லாத மாதிரி அவுத்து விட்ட மாதிரி தெரியுது. கடைக்கு கடை இரு, நான் கேக்குறேன். ஏண்டி வளரசா, காசு ஈசு வச்சிருப்பாங்களா? என்ன தைரியத்துல இப்படி வாங்கி வாங்கி திங்கிறாங்களே? நம்ம எதுவும் கடை பக்கம் வருவோம் வருவோம்னு தெரியுமோ? ஐடிக்கு தெரியலையே. இருக்கா, போய் கேட்டுட்டு வரேன். இருக்கா. கிழவி கிழவி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாங்கி வாங்கி தின்னடி, வாங்கி தின்னடி. வந்தேன் உனக்கு அவங்களா கையில பிச்சு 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 கொடுத்தாங்க. அப்புறம் நானும் அதுல தாங்க இதுல தாங்க இப்படி தாங்க அப்படி தாங்க வாங்கி தின்னுகிட்டு இருக்கிறேன். அன்னதானம் என்னதானே கொடுக்குறாள் என்னன்னு தெரியலடி. இந்த கடையில நம்மள மாதிரி நேத்து கடை இது கடை வச்சிருக்காங்களோ, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஐயா, அல்வா அன்னதானமா? சோறு தான் அன்னதானத்துல போடுவாங்க, அல்வா அன்னதானத்துல போடுவாங்க. பாரு, ரொக்க ரொக்கமா அந்த அண்ணன் காசை எண்ணி எண்ணி போடுற பிள்ளைக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வந்தவன வாங்க வரியாக்கு நினைச்சிட்டு இப்படி பிச்சு கொடுத்துருப்பாங்க, சாம்பிளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல கை நீட்டி வாங்கி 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 லவக்கு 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 லவக்குன்னு முழுங்கிட்டு இருப்பியாக்கு. அடி பாவடி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நானும் தாங்கன்னு கேட்டேன். அவங்க தான் முதல்ல நான் வந்தவன நீட்டுனாங்க. அப்புறம் அப்புறம் ஏன் ஒண்ணு தந்தா எப்படி? அதுதான் அதுல டேஸ்ட், இதுல டேஸ்ட், அதுல டேஸ்ட், டெஸ்ட் பண்ணி பண்ணி தண்ணி சாப்பிடுறேன். ஐயோ கிழவி இருந்து தொலை, நீ வேற. என்ன என்ன நீங்க பேசாம பிச்சு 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 குடுக்குறீங்களா? லாட் லாட்டா அப்படி குடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அவன் வாங்கி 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 திங்குதே, என்ன நடக்குதுங்க?
ஏமா இங்கிட்டு வாமா, அரை கிலோ வாங்குறீங்களா? இங்கிட்டு வாமா, முதல்ல இங்கிட்டு வாமா. 5 கிலோ வாங்குறவங்க திருப்பாடு வாங்கிட்டு இருக்காங்க. நீ வேற. அரோகரா சாமி, மொட்டை சாமி, இங்கிட்டு இங்கிட்டு வாங்க. நீங்க இங்கிட்டு வந்து தின்னு பார்த்து நீங்க 5 கிலோ வாங்க. நீ போமா, அரை கிலோ வாங்குறல அந்த பக்கம் போமா.
5 கிலோ வாங்க போதா என் வீட்டு கிழவி? 5 கிராம் வாங்கி திங்கிறதுக்கே அதுக்கு வழி இருக்காது, 5 கிலோ வாங்க போதா? கிழவி அவர் என்ன சொல்றாரு? வந்தவுடனே என்ன கேட்ட அவர்ட்ட? அது வந்து நாக்கு பேச முடியாது அத்தி, அவர் வந்து பேச முடியலடி. என்ன வேணும்னு கேட்டாங்க, நான் கையில கையில காமிச்சு பேச முடியாம கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன் கிழவி நீ இத்தனூறு தாங்கன்னு கேட்டதா அவர் 5 கிலோ நினைச்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு கிழவி. இன்னைக்கு போ, உன்னை அல்வா கிண்டாம உன்னை வச்சு கிண்டாம விட மாட்டாரு. போ, உன் முட்டியெலும்பு உடைக்க போறாரு. பேசாம மெதுவா நழுவி கிழவி என்கிட்ட. அது பாமதி எங்கிட்டு பாமதி வேலை வாங்கி தர மாட்டா, தரவங்களை வாங்கி திங்க வர மாட்டா. அங்க பாமதி, நான் தின்னுக்கிட்டு இருக்கேன், தம்பி தராங்கல்ல, நீ பா பா. தம்பி குதுப்பா குதுப்பா குதுப்பா.
பாட்டிமா, மஞ்சள் வேலை கொஞ்சம் டேஸ்ட் பாக்குறீங்களா? சாம்பிள் பாக்குறீங்களா? பார்த்துட்டு ஃபைனலா எதுன்னு சொல்லிருங்க, போட்டு பார்சல் பண்ணி கட்டிடுவோம். ஏமா இந்த பாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ? பெரிய பார்ட்டியா இருக்கும் போலயே. இன்னும் ஒரு 5 கிலோ எதுவும் வேணுமான்னு கேட்டு சொல்லுங்கம்மா.
இவங்களா? யாருமே எங்களுக்கு தெரியாதுன்னு. அவங்க 5 கிலோ 10 கிலோ வாங்குறாங்க, பெரிய பணக்கார விட்டு அம்மா இருப்பாங்க. எங்களை பார்த்தா அப்படியா தெரியுது? அவங்க யாரோ எவரோ எங்களுக்கு தெரியாதுன்னு. அப்ப நாங்க வரவா? நாங்க வரோம்னே, நாங்க வர்றோம். என்னபடி அவத்த பேசிக்கிட்டு இருக்கவன்? சின்னைக்கு பார்த்து தெரியலைங்கிற என்ன சொல்றேன்? அலுவா வாங்கணும் சாமா வாங்கணும் என்ன பேச்சு? இங்க வா, இங்க வா, சத்தமா பேசினா அந்த அண்ணனுக்கு கேட்டுற போது. எக்கா, நம்ம அப்படி சொல்லி எஸ்கேப் ஆனாலே உண்டு. இங்க பாத்தியா, இங்க பாரு, கிளவியோட சேர்த்து நம்மளும் மாட்டினோம் கொத்தோட அள்ளி தூக்கி போட்டுருவாங்க. ஹோட்டல்ல காசு இல்லாம போனாவது மாவு ஆட்டலாம் மாவு. இங்க எதுக்கு போய் அல்வா வைக்கின்றது? நம்மளுக்கு எங்க கிட்ட தெரியும். போட்டு அள்ளி தூக்கி போட்டு வேக விட்டு போடுவாங்கக்கா. எக்கா பாக்கா, நம்ம பேசாம நழுவி ஓடி போயிருவோம். இது நம்மளுக்கு தேவையா? என் வீட்டு கிளவி பாருப்ப, இப்ப சத்த நேரத்துல ஐயோ அம்மா ஐயோ அம்மா கத்துதா இல்லையான்னு பாரு. வா, நம்ம வேற கடையில போய் வாங்கிக்கிருவோம் வா.
கிளவி நல்லா அப்படித்தேன் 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 நல்லா கிலோ கணக்கில் விட்டு உள்ள அமுக்கு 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 அப்படித்தேன். முடிஞ்சா வந்து சேரு, பார்த்து அடைச்சிருக்கிறவன்.
குதுப்பா குதுப்பா. அதுல கொஞ்சம்
நெட்டும் நெட்டுமா எங்க கூட்டிட்டு வர? எல்லாரும் அந்த பக்கம் இருக்காங்க, என்னை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டு வர. நீ எங்க போறோம்?
புருஷ் புருஷ், எனக்கு ஒரு குழந்தை பொம்மை வாங்கிட்டாங்க புருஷ். அந்த முருகர் குட்டி குழந்தையா இருப்பார்ல, அந்த மாதிரி பொம்மை வாங்கணும். அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். வாங்க வாங்கிட்டாங்க புருஷ்.
ஏன் நெட்டு, நம்ம வீட்டு பூஜை ரூம்ல தான் நிறைய முருகர் குழந்தை போட்டெல்லாம் இருக்குதே, அப்புறம் எதுக்கு?
புருஷ் புருஷ், எந்த பிள்ளை பிறக்கணும்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோமோ அந்த குழந்தை தான் பிறக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதனால முருகர் கோயிலுக்கு வந்தா அதனால முருகர் கேட்குறேன். அப்புறம் அந்த குழந்தை படம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தான் இங்கே பார்த்தேன் இருக்குது. ஒரு 4 பொம்பளை பிள்ளை படமும் ஒரு 4 ஆம்பளை பிள்ளை படமும் வாங்கித்தாங்க புருஷ். நம்ம ரூம்ல போய் நான் ஓட்டி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன் ரெண்டையும்.
ஏய் நெட்டு, நீ என்ன முருகர் மாதிரி குழந்தை படம் வேணும்னு சொல்ற? அப்படி ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு கேக்குறியோ? ஏய் நெட்டு, நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசியிருந்தோம்? பொம்பளை பிள்ளை தானே வேணும்னு சொல்லியிருந்தோம். இப்ப என்ன மாத்தி பேசுற?
போங்க புருஷ், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே கேட்குறேன். நீங்க வாங்கி கொடுக்காததுக்கு என்னென்ன காரணமோ சொல்லி என்னை மாட்டி விடுறிய. போங்க புருஷ், உங்க கூட நான் பேச மாட்டேன்.
ஏன் நெட்டு நெட்டு நெட்டுமா நெட்டுமா, சும்மா சொன்னடி, சும்மா சொன்னேன். சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி ஆம்பளை பிள்ளை படமும் எனக்கு பிடிச்ச மாதிரி பொம்பளை பிள்ளை படமும் ரெண்டும் வாங்கி கொடுத்துக்கிறேன். ரெண்டையும் ஒட்டி வச்சுக்கிட்டு நீ பார்த்துக்கிட்டே இரு, சரியா?
அடி தூள் செம்ம புருஷ், சூப்பர் புருஷ். அப்போ வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க. புருஷ், அப்புறம் நான் பேசாம ரெண்டு பிள்ளையும் பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம வனரோசாக்கு மாதிரி அதுல ஒண்ணு இதுல ஒண்ணுன்னு சொல்லி பிறந்துருச்சுன்னா ஏன் உடம்பெல்லாம் தாங்காது புருஷ். என்னால் அதுல கட்டி சேர்க்க முடியுமா? பாத்துக்கிற முடியுமா?
என்ன ரேட்டு பார்த்துட்டா பிறந்துருமா? போ நெட்டு, நீ சும்மா பேசிக்கிட்டு இருக்காம போ, வாங்கி தரேன் போ.
அண்ணே அண்ணே, முருகர் குழந்தையா இருக்க மாதிரி ஒரு சிலையும், அப்புறம் இந்த குழந்தை படம்லாம் இருக்கும்ல, அதுவும் இருந்தா காமிங்கண்ணே. ஐ அழகுனா அழகு, அம்புட்டு அழகு. புருஷ் இதை வாங்கிக்கிறவன்.
எடுத்துக்க நெட்டு, உனக்கு பிடிச்ச வாங்கிக்க முடியாதுன்னு என்ன எடுத்துக்கவா எடுத்துக்கவான்னு என்னட்டே கேட்கிறேன். உனக்கு என்னென்ன பிடிக்குதோ வாங்கிக்க.
என்ன நெட்டு பச்சசா, என்ன கப்பிள்ஸ் ரெண்டு பேரும் எங்கெல்லாம் கழட்டி விட்டுட்டு தனியா வந்துட்டீங்களே? கலக்குங்க கலக்குங்க, என்ன வாங்கியிருக்க?
ஐயோ இல்லப்பா ரோசா, நீங்க எல்லாரும் டயர்டா உட்காந்துருந்திய. சரி அதுதான் கடப்பக்கம் போகணும்னு என்னைய கூப்பிட்டா, உங்களெல்லாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ணணுமேனு நான் வந்தேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அது சரி, நாங்க கப்பலா சுத்துறது இருக்கட்டும், அப்ப நீங்க மட்டும் சுத்துறீங்களே, பிள்ளைகளெல்லாம் பிறந்த பிள்ளைகளாம் விட்டுப்புட்டு, அப்ப அதுக்கு பேர் என்னவா?
ஆமா, நாங்க அப்படியே கப்பிள்ஸா சுத்தினாலும் அடி ஏன்டி நீ வேற, புள்ளையில இருக்க இந்த யானை டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குமா, மேல தடிக்குமா, அதையும் கிளியில போய் இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தான்.
ஏன் வனரோசா, பிள்ளைகளுக்கு வாங்கணுங்கிற, அப்புறம் உனக்கு வளையல் வாங்கணுங்கிற, அது வாங்கணுங்கிற, ஏன்னா ஒவ்வொரு ஐட்டமா கூட்டிட்டு போயிட்டே இருக்கேன். பார்த்துடி பார்த்து காசை பார்த்து செலவு பண்ணு.
யோ சும்மா அறியா சுருளி.
ம் ஏன்டி விட ரோசா, நீ அப்படித்தான் நானும் அப்படித்தான். அப்புறம் என்னவா என்னகிட்டயே? சரி போ, வாங்க வந்ததை போய் வாங்கு, போ போ.
அது சரி சரி. ஆமா, அது என்ன கையில நல்ல குழந்தை முருகர் போட்டவ அழகா வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். குடுங்க பாப்போம், குடு.
என்ன அப்படி குட்டி முருகனை பார்த்தோம்னா பாட்டெல்லாம் எகுறதே உனக்கு? ஏம்மா அது ஒண்ணும் இல்லடி, எனக்கும் கொஞ்சம் ஆம்பளை பிள்ளையே பிடிக்கும், அதனால முருகர் போட்டோ வாங்கினேன்.
சரி சரி, அப்படியா சரி. சரி, நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க ஆண்டவர். நம்மளுக்கு எது கிடைக்கணும்னு நினைக்குதோ அதான் கிடைக்கும். கிடைச்சதை நினைச்சு சந்தோஷமா இருக்கணும் அப்படித்தேன். சரியா? சரி, ஆசைப்பட்டுட்டேன். சரி, இன்னும் ரெண்டு போட்டோ கூட வாங்கிக்க, அதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஓஹோ, ஏன் வனரோசா அந்த மாதிரி போட்டோ வாங்கினா அந்த மாதிரி நடக்குமோ? இது உண்மையா வனரோசா? அண்ணே அண்ணே, அப்படியே நம்மளுக்கு ஒரு வள்ளி தெய்வானா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று எடுக்கிறேன். எடுத்து கொடுங்க, நல்லா அம்சமா பார்த்து.
யோ, என்ன மனசுல இருக்கிறது வெளியில வருதோ? அப்படியே குத்துறேன் ஆசைய பாருங்க, ஆசைய ஆளுக்கு.
அது ஒண்ணு இல்லை வனரோசா, சும்மா சாமி கும்பிட்டு தான் கேட்டேன். வள்ளி தெய்வானையோட இருக்கிற போட்டோ வச்சு சாமி கும்பிட்டு நல்லா அம்சமா இருக்கும்ல, அதனால தான் கேட்டேன். அப்படியே கோவம் வந்துருமே, என்ன கோவம் அதுல? சாமி போட்டோ வாங்குறதுல என்ன உனக்கு கோவம்?
யோ சுருளி, நீ யாரு எப்படிப்பட்டவர் எல்லாம் எனக்கு தெரியும். பிறந்த ரெண்டுக்கே கிளி இப்ப வாங்குறது கிளி தான், இதுல வேற இன்னொன்னு. ஒண்ணும் இல்லை நெட்டு, ஒண்ணும் இல்ல. அவருக்கு முருகர் சாமியில ரொம்ப பிடிக்குமா, அதனால முருகர் சம்பந்தமான எல்லா போட்டோவையும் வச்சுக்கிறணும்னு ஆசைப்படுறாரு. அப்படித்தானையா? வேற ஒண்ணும் இல்ல.
என்னம்மா சமாளிக்கிறான் சுருளி, உன்னோட ஆசை நிறைவேற வாழ்த்துக்கள்யா. உனக்கு வள்ளி தெய்வானை இருக்கிற மாதிரி போட்டோ தானே வேணும், நான் வாங்கி தரேன் சுருளி, நான் வாங்கி தரேன்.
நெட்டு என்ன உங்க தோஸ்துக்கு சப்போர்ட்டா? பேசாம போங்க.
அப்புறம் சப்போர்ட் பண்ணாம.